அக்கா காலை வணக்கம்.
ஓய், காலை வணக்கம். எப்பயாச்சும் எதுன்னு சொல்ல வேண்டியதா, அது மறந்துடும். அது மாப்பு வாங்கியிருக்கிறமே, சூப்பரா இருக்குது பாருங்களேன்.
பாருங்க,
அரிசி பூசிங்க கட்டான்னு கட்டி வச்சுட்டு தூக்கி கட்டுறதுக்கு ஆள் இல்ல. தேவதாசன் தான் சூப்பரா இருக்கு சாமி.
யூஸ் பண்ணுவியா?
பண்ணுவேன். ஏய், வேணாம், அப்படியே தான் செதுக்கணும். நாய காய் கேணி மாதிரி குட்டியே வாங்கியிருக்கிறேன். ரசம் ஒரு ரூபா, காய் ஒரு ரூபா, ரசம் ஒரு ரூபா, காய் ஒரு ரூபா, அவ்வளோ பிரமாதமா இருக்கும்.
நகை எடுக்க போலாம். நகை எடுக்க.
அம்மா எவ்வளோம்மா அந்த ரேட்டு? இவ்வளோதான். சாப்பிட போற நீங்களும் வாங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம்.
அக்கா காலை வணக்கம்.
ஓய், காலை வணக்கம். வந்துட்டியா?
என்ன கிச்சன்ல என்னம்மா இன்னைக்கு என்ன என்ன சமையல்?
ஒண்ணுமே தெரியல, என்ன செய்ய தெரியலையே.
டெய்லி இதே கன்ஃபியூஷன்லயே இருக்கு.
யாரால் ஆகுது.
சரிம்மா, இப்ப டீ வைக்கிறியா?
டீ வைக்கிறேங்கண்ணே, டீ குடிச்சு பேசிக்கலாம்.
ஓகே.
என்ன செய்யலானே தெரியல.
என்கிட்ட ஒரு நாள் ஒன்று வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு ஒரு ரெண்டு மூணு டைம் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா?
அது எப்பயாச்சும் எதுன்னு சொல்ல வேண்டியதா, அது மறந்துடும். அது இன்னும் நான் இப்போ வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறேன் நானு.
நான் உனக்கு ஒரு குழு கொடுக்குறேன்.
ஆ
பாம்பு போட்டா வாயில நுர வரும், இது போட்டா தலையில நுர வரும்.
ஆ ஷாம்பு.
இந்த நீ கேட்டுட்டு இருந்தியே. ம். ஏன் இந்த சாம்பு குறிப்பிட்டு கேக்குற? இதுல என்ன இருக்கு உனக்கு?
இந்த ஷாம்பு வந்து முடி வளர்றதுக்குன்னு.
நல்லா இருக்கா?
முடி வளர்ந்து கோல் மாதிரி இருந்தது, இப்போ ஒரு அளவுக்கு மொத்தம் வந்துருச்சு பாரு.
அம்மா, சாம்புக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லம்மா. நீ வந்து சாம்பு முடி வளர்றதுக்கெல்லாம் போட மாட்டாங்க, தலையை சுத்தம் பண்றதுக்கு மட்டும் தான் சாம்பு போடுவாங்க.
ஏய், முடி வளர்ந்தாண்டே ஷாம்பு போடுறது. ஆ இல்ல இல்ல, ஷாம்பு மாதிரி செம்பருத்தி
எண்ணெய் தான் முடி வளரும், சாம்பெல்லாம் முடி வளராது. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சதா சொல்லுங்க, சாம்பு போட்டா முடி வளருமா வளராதா?
செம்பருத்தி. ஏன்னு கேளு,
எங்க அம்மா வந்து முடி வளரும் அப்படின்னு சொல்லுது. எனக்கு என்ன பார்த்த பொறுத்த வரைக்கும் சாம்பு போட்டா முடி வளராதுன்னு தோணுது. எது உண்மை அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
அவ்வளோதான். ஆ சரி, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்கள் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ம் ம் அப்படிலாம் இல்லைம்மா, நார்மலா ஸ்ட்ரெஸ் இல்லாம இருந்தாலே முடி ஆட்டோமேட்டிக்கா வளரும்.
ஓ, அந்த மாதிரியா?
அதுவும் இருக்கு. ஆமா,
சரி சரி. பூசணிக்காய் திருஷ்டி பூசணிக்காய் கட்டான்னு கட்டி வச்சுட்டு தூக்கி கட்டுறதுக்கு ஆள் இல்லை. தேவதாசன் தான் கட்டு அப்படின்னா நேற்று நீ வழியாதான் அப்படியே இருக்கு. இன்னைக்கு நீ தான் கட்ட போற.
நம்ம வீட்டு பூசணிக்காவா?
ஆமா சாமியா.
பரவாயில்லையே.
இன்னும் நாலஞ்சு காய் பொறிச்சுட்டே பக்கம் வர மாட்டேங்கிறாரு.
சரி, நாளைக்கு போய் பொறிச்சுக்கலாம்.
பொறிச்சு அந்த வீட்லயே அப்படியே புது வீட்டுல வச்சுனா வேணுமோ நம்ம எடுத்துக்கலாம்.
எங்கப்பா கட்டுறது?
அங்கே எட்டு ரூபா கண்ணு எப்படி கட்டுறதுங்க?
ஏனி வேணும்பா?
லிங்காசுக்கு அல்வா செஞ்சு கொடுக்கலான்றது அதுக்குள்ள இங்க பிடிச்சி கட்டி வச்சுட்டா.
எங்க இருந்தாலே பல பேர்த்துக்கு அல்வா கொடுப்பான்.
ஏ சரி, ஆம்பாவுக்கு அல்வா கொடுத்துடலாம். ஏன் நிறைய பேருக்கு அல்வா கொடுப்பியாமா?
அப்படிலாம் இல்லைங்க.
நீ கொடுப்ப, கொடுத்து நிறைய பேருக்கு கொடுத்துட பார்த்தேன்.
போன டைம் வந்து அகரில் இருந்து மூணு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். அதில் வந்து எந்த ப்ராடக்டோட ரிவ்யூ வேணும்னு கேட்டதுக்கு வந்து நிறைய பேர் வந்து அந்த மாப்பு வீடியோ தான் கேட்டிருந்தீங்க. இப்போ மாப்பு வீடியோவோட ரிவ்யூ வரும், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க.
இங்க பாருங்க, அகாரம் வந்து நாங்க ஒரு மாப்பு வாங்கியிருக்கிறோமே, சூப்பரா இருக்குது பாருங்களேன்.
பாருங்க.
என்னென்ன கொடுத்துருக்கான்னு நான் காட்டுறேன், நீங்களும் பாருங்க. வாங்க பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு வந்துமா மொத்தம் நாலு மாப்பு கொடுத்துருக்காங்க.
ஆ ஓ, நாலு இதுக்குன்னு.
ஆமா, ரெண்டு வந்து வெட்டுக்கு, ரெண்டு வந்து ட்ரைக்கு.
ஆ ஆ அந்த மாதிரியா?
ஆமாம்
ஓ, ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு அப்புறம் ட்ரையே துடைக்கிறதுக்கு ரெண்டு.
ஆமாம், வந்து இதுக்கு போட்டுக்கிறதுக்கு சார்ஜ்.
ஆ, ஓ, சார்ஜ் போட்டுட்டு நல்லா நீளமான ஒயராக கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
நல்லா நீளம், பரவாயில்ல.
இது அசம்பிள் பண்ணுறதுமே ரொம்பவுமே சிம்பிள் தான். இந்த பட்டன் மாதிரி தள்ளி உள்ள அந்த ஹோலில் ஃபிட் பண்ணிட்டோம்னா போதும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்டும் பண்ணிக்கலாம். இந்த தென் ஒரு மெஷரிங் கப்பு கொடுக்குறாங்க. அது நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி வந்து நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம். மாப் பேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். வெல்க்ரோ டைப் தான். நம்ம இதில் வச்சு ஒட்டினோம்னா போதும். இது ஆன் பண்ணுறதுக்கு பவர் சுவிட்சும் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஸ்ப்ரேயர் சுவிட்சுமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஆன் பண்ணிட்டு நமக்கு எந்தெந்த இடத்துல தண்ணி வேணுமோ அதை ஸ்ப்ரேயர் சுவிட்ச் ஆன் பண்ணி நம்ம சுத்தமாக க்ளீனாக வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். இது வந்து மார்பிள், டைல்ஸு, ஹார்ட்வுட் இந்த மாதிரி எல்லா விதமான ஃப்ளோரையுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டோம்னா ஐம்பது நிமிஷம் வரைக்கும் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் பெண்ட் பண்ணுறதுனால நம்ம கட்டில் கடியில், பீரோ கடியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இது கூடவே எல்இடி லைட்டுமே கொடுத்துருக்காங்க. வெட் மாப்பிங் முடிச்சதுக்கப்புறம் அந்த பேடை எடுத்துட்டு அடுத்து ட்ரை மேப்பை போடலாம். இதுவுமே ரொம்ப ஈஸி தான். வெல்க்ரோவில் ஸ்டிக் பண்ணிட்டு நம்ம எங்கெங்கெல்லாம் வெட் மாப் பண்ணமோ அதுக்கு வந்து இப்போ ட்ரை மாப் போட்டு ஃபுல்லாக ட்ரை பண்ணுற மாதிரி ஃபுல்லாக மாப் பண்ணிக்கலாம். பேட் எல்லாமே வாஷபிள் தான். நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். மாப்பு பிடிச்சிருக்கா?
எனக்கு சூப்பராக இருக்குது சாமி.
யூஸ் பண்ணுவியா?
பண்ணுவேன். தண்ணி பாருங்க, கொஞ்சம் தண்ணி தான் ஊத்துறோம்.
ம்
சூப்பராக இருக்கு பாருங்களேன். நீங்களே பாருங்க, கல்யாணம் பளிச்சுன்னு தெரியுது. நல்லா இருக்குது.
சரி ம் சரி இந்த மாப்பு வந்து நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் பையிங் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம யூஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க.
ஆமாங்க, பயன்படு, சூப்பராக பயன்படுதுங்க.
ஏமா பரவாயில்ல.
சூப்பராக நல்லா இருக்குது.
ம் ஆமாம். ஸ்க்ரீன்லாம் கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக இருக்குது.
ம்
எனக்கு சரி, நம்ம கழுவி விட்டோம்னா தண்ணிக்கு பட்டுச்சுன்னா ஈரம் இதாகும்ல.
அம்மா தரையில் படவே இல்லைம்மா.
தரையில் படல, தரையில் படாலும் சும்மா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மடிச்சிருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உயரமாக இருக்கும்.
ம் அது நீ எடுத்து முடிச்சு போட்டு வச்சுக்கோ. இங்கே பாருங்க, அந்த வீட்டில் வாங்கின ஸ்க்ரீனை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டாச்சு. கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குது.
ம்
பரவாயில்ல. இந்த வெய்ய காலம் அப்படி மரப்பாக இருக்குது தான் பரவாயில்ல.
இந்த ஸ்க்ரீன் வந்து அமேசானில் தான் வாங்கினோம். நல்லா இருக்கு குவாலிட்டி. என்னம்மா முடிவு எடுத்துட்டியா?
முழு எடுத்துட்டேன். சந்தையில் சொரக்கா ஒன்று வாங்கினது சின்னதா.
சரி,
சொரக்கா வலிக்கு ரசம் வச்சிருங்கன்னு போட்டு மட்டும் இல்லை, இந்த சம்சாரத்துனா மூளை வேலை செய்ய முடியல. அது மாதிரி நான் டீ குடிச்சு மூளை வேலை செஞ்சிருச்சு. சரி, சொரக்கா வாங்கியிருந்தேன், அஞ்சு ரூபான்னு வாங்கியிருந்தேங்கண்ணே.
எவ்வளோ சொரக்கா?
ஒரு பிஞ்சு காயாக இருக்குது. அது அப்படியே சும்மா வதக்கி ரசம் வச்சுட்டுனா போதுங்கண்ணே. என்ன பண்ணுறோம்? அப்புறம் மாறி வீட்டு போய் பூவெல்லாம் வேணுங்கண்ணே. அரளி பூ பத்து ரூபா, செவந்தி பூ பத்து ரூபா.
பூ பத்து ரூபாயா?
ஆ, பூவில் காய்க்குதுங்கண்ணே. எலுமிச்சை பழம் மூணு பழம் பத்து ரூபா. சந்தையில் நாலு பழம் பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்கினோம்.
ம்
அப்பா பத்தாதுனாரு. அப்புறம் மாரியோட போய் இருபது ரூபாய்க்கு.
எதுக்கு அத்தனை பழம்? அப்பா என்ன செய்வனக்கு வைக்க போதா?
அப்பா செய்வனே கூடாது. இங்கே வேலுக்கு இங்கே ஒரு வேலுக்கு மூணு எலுமிச்சை விழுந்து, இங்கே நாலு குத்து ஒரு எலும்பு வேலுக்கு.
ம் ஆ
அப்புறம் அங்கே நம்ம புது வீட்டு போய் அங்கே ஒரு ரெண்டு வேலுக்கு அங்கே மூணு மூணு ஆறு குத்துவார்.
ம்
அப்புறம் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பன்னெண்டு எலுமிச்சை கணக்கு போடுறாரு.
ஏங்க எலுமிச்சை பழத்தையே வாரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணும் போலயே.
ஐம்பது ரூபாய்க்கு வாங்க மாட்டேதுங்களா வெய்ய காலம். அங்கே இருக்கும்போது உங்கள் அப்பன் தான் பூ எலுமிச்சை பழம் எல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் ஏந்தாலும் காலை வாங்கிட்டு வாங்குறாரு, காசு தர மாட்டேங்கிறாரு. எல்லாம் காத்தால மாறி போய் வாங்கினேன். மோர் பாக்கெட் அஞ்சு ரூபாங்க, ரெண்டு மோர் வாங்கிட்டேன்.
அப்போ மோர் தான் சாப்பிட்றாங்க. மோர் இப்போ ரெண்டு பாக்கெட்டு, பால் எல்லாம் வேணுங்க. நீ குடிக்கிறதா கூட குடிக்கணும். இருக்கு கிலோ பத்து ரூபா கண்ணு.
தக்காளி எவ்வளோமா கிலோ?
இது பத்து ரூபான்னு வாங்கியிருந்தேன்.
ம், இது சந்தையில் வாங்கினதா?
இல்லை இல்லை, மாரே கொண்டு தான் வாங்கியிருந்தேன்.
ம்.
இன்னைக்கு விலை கேட்டேன். இன்னைக்கு நல்லா செவ செவன்னு இருந்தது, பழுத்த பழமாக தான் இருந்தது. கிலோ பாஞ்சு ரூபாயம்மா. ரெண்டு கிலோ எடுத்துக்காக்கா இருபத்தஞ்சு ரூபான்னு அப்படியே. தக்காளி இருந்தது, நான் வேண்டாம் அதே திங்கக்கிழமை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். டக்குன்னு சிம்பிளாக என்ன வேணும் மோசம்னா நம்ம இருக்கிற காயை வச்சு எதுவும் செய்யலாம். டக்குன்னு எடுத்து நம்ம பூ சொரக்காய் எடுத்து சிம்பிளாக எப்படி செய்யணும் கூட காட்டுறேன். அதே மாதிரி செஞ்சு ரசம் வச்சு சாப்பிட்டாவே நமக்கு போதும். ரெண்டு பேர் இந்த மாதிரி இருந்தால் நமக்கு போதும். இப்போ நாங்கள் ரெண்டு பேருக்கு தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யணும் செய்ய சொல்லித்தரேன், நீங்களும் அதே மாதிரி வச்சு செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
அம்மா, எது ஏதோ உதவிக்கு தேவையா?
உதவி தேவை, ரொம்ப பெருசாக நான் செய்யறேன். உதவிக்கு தேவை என்ன தேவை?
நான் செய்வேன். கத்தி கத்தி சாணம் பிடிச்சிட்டு இன்னும் நான் அதை யூஸ் பண்ணவே இல்லை.
சொரக்காய் செதுக்கி தான் அறியணும். சொரண்டுறேன் இப்படி இதுதான் சொரண்டு.
செதுக்கிறதுனா
ஏய் வேண்டாம், அப்படிதான் செதுக்கணும்.
ரெண்டா நான் செய்வேன்.
வேண்டாம், நீ இப்படி செதுக்கிட்டு இது பண்ணலாம்.
கரெக்டா?
ஆ கொஞ்சம் மேலடி எடு, ரொம்ப ஒண்டர் நீ எடுக்கிறீங்க.
அதுக்காட்டி அருந்து முடிச்சிட்டிங்களாண்ணா?
அவ்வளோதான். என்ன தூண்டு கைதானே. அம்மா, இதை எப்படிம்மா கட்ட கட்டமா அறியணுமா?
குட்டி குட்டியா அறியணும். ஆ கடை கட்டமா குட்டி குட்டியா அறி, சின்ன சின்னதா அறிய.
எப்படி அந்த விதையெல்லாம் போடலாமா இல்லை வேணாமா?
எல்லாமே போடு, எல்லாமே எடுத்துட்டீங்கன்னா அது ஒன்றுமே இருக்காது. விதையெல்லாம் போடணும். ஏன்னா நான் ஏன் காய் தேன் மாதிரி குட்டியாக வாங்கியிருக்கிறேன். விதைய பிஞ்சு விதையெல்லாம் போட்டு செய்யலாம்.
கத்தி வந்து அந்த அரம் வச்சு சாணம் பிடிச்சோம், அப்படியே அப்படியே வெண்ணெயை கட் பண்ற மாதிரி கட் பண்ணுது.
ஆ, வெண்ணெயை கட் பண்ற மாதிரியா?
வெண்ணைய.
அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. இந்த பதம் போதுங்களா?
ஆ ஓகே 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 ஓகே, இது கரெக்டு.
போதுங்களா? இங்க பாருங்க, காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க.
அப்படியே சும்மா வணக்கி கொஞ்சம் ரசத்தை வச்சுக்கிட்டு அப்படியே போட்டு பேஞ்சு சாப்பிட்டா சாப்பிடலாம். இல்லை ரசத்தை குதி பக்கத்தில் வச்சுக்கிட்டு ரசம் ஒரு ரூபா காய் ஒரு ரூபா, ரசம் ஒரு ரூபா காய் இருந்ததுன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஹை லெவல். நம்ம நிறைய பேர்த்துக்கு இப்போ வெயில் காலத்துக்கு நீர் பண்ணதான் சேர்த்தணும். அதான் சொரக்காய், சாம் பூசணிக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், இந்த மாதிரி தர்பூசணி, இதெல்லாமே இந்த வெயில் காலத்துக்கு சேர்த்திக்கணும் உடம்புக்கு, அவ்வளோ நல்லது.
எல்லா காயும் நல்லா சுரண்டி எடுத்து சாரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ சமையலுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு தெளிவாக பார்த்துட்டு வாங்க சமையல் ஆரம்பிப்போம்.
சொரக்காய் பாருங்க, ஒரு சொரக்காய் நம்ம தொல்லி செதுக்கி நல்லா கழுவி அறுத்தாச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமே, ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தழை, இவ்வளோ தான். மிளகாத்தூள் போட்டு எண்ணெய் ஊற்றி வணக்கி விட்டா ரெடி.
இந்த டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கியே, அது நல்லா ஒர்க் ஆகுதா?
சொரக்காய் இருக்குது பார்த்தியா?
ம்.
கருவேப்பிலை சந்தையில் வாங்கினேன். நாளைக்கு வந்து எட்டு நாள் ஆகுது பாரு, கருவேப்பிலை அப்படியே இருக்குது பாரு,
ஸோ நீங்கள் இந்த மாதிரி கீரை ஐட்டம்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அடியில் டப்பா கடியில் இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும்.
நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக நல்லா.
எத்தனை நாள் வரைக்கும் தாங்குதுமா?
இது வந்து ரெண்டு வாரத்துக்கு வருது கண்ணே. இப்போ பாரு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து சரி எட்டு நாள் அப்படின்னு டப்பா இருக்கு.
ம்.
இன்னும் அடுத்த வாரம் வரையும் எனக்கு வரும். பாஞ்சு நாளைக்கு நல்லா இருக்குது.
ஓகே. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல ரிசல்ட் வருது.
நம்ம இப்படி நிறைய டிஷ் பேப்பர் போட்டு இதில் போட்டு நம்ம பிரிட்ஜில் வச்சுட்டோம்னா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி தான் விலை மலிவு. கருவேப்பிலை வந்து கெராக்கியாக இருக்குது. அதெல்லாம் கெராக்கியாக இருக்கிறனால நம்ம இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்து போட்டுட்டு பத்திரமா வச்சுக்கலாம். அஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கினேன், ரெண்டு வாரத்துக்கு நான் வச்சுக்கிறேன், போதும். என்ன பண்ணுறோம், அது நம்ம தனியாக கவரில் போட்டு வச்சோம்னா சீக்கிரம் அதான் ஒரு தண்ணி விட்ட மாதிரி ஒரு கா அழுவுன மாதிரி ஆயிடுது, காஞ்சி போயிடுது, எல்லாம் ஆயிடுது. இப்படி நல்லா இருக்குது. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூன். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு, பல பல பழன்னு பொரியுது. கருவேப்பிலை சொல்லிட்டோம். எப்பவுமே வெள்ளிக்கிழமை சாம்பார் தான் வைப்பேன். இன்னைக்கு நான் சாம்பார் வைக்கல. சரி சொரக்காய் இருக்குது, வீணாக போயிருந்து இப்போ வந்து நான் சொரக்காய் தான் வணக்கி போகிறேன். கரண்டி நல்லா வணக்கலாம். கோயில் பார்க்க போகிறேன். நிறைய பேர் என்னம்மா இங்கே வந்துட்டீங்க இங்கே வந்துட்டீங்க அப்படின்னாங்க. எல்லாரும் கேட்குறாங்க.
ம்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு கூட்டம் நிறைய வரும்ல. நான் நான் வந்து இப்போ ஒரு மாதம் பக்கமாக போகுது. வேலை இங்கே பக்கமாக இருக்கா இல்லை, என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சவங்க தான் எல்லாமே. அதான் இங்கே வேலை பக்கமாக இருக்கலாம், இங்கே வந்துட்டுப்பா, அங்கே அவன் தூரமாக இருக்குன்னு. சரி சரி நமக்கு இதுதான் லாக்கி அப்படிங்கிறாங்க. இங்கே தான் எல்லாம் ஃப்ரெண்டெல்லாம் இருக்கிறாங்க. அதனால வெங்காயம் வந்து முக்கால் பதம் வணங்கிருச்சு நல்லா. இப்போ தக்காளியில் போட்டுக்கலாம். தக்காளி இப்போ எங்கள் ஊரில் வந்து கிலோ பாஞ்சு ரூபா இந்த மாதிரி தான் விற்கிது.
விலை கம்மியாயிடுச்சு, இன்னும் கம்மியாவேமா?
ஆமாம், ரெண்டு வெளிக்கிழமை போகிற பாக்ஸே வரும்ல.
ஆமா.
பாக்ஸ் முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பங்குனி மாசம்லாம். இப்போ அடுத்த மாசமெல்லாம் எங்கள் ஊரில் பாக்ஸே கொண்டு அக்னி மரம் விட பா வெறும் டப்பா டப்பாவாக கிலோ அப்படியே பாக்ஸ் ஐம்பது ரூபா முப்பது ரூபா இந்த அளவுக்கு தான் விற்கும். குறைஞ்சது ஐம்பது ரூபாய்க்கு விற்கும் பாக்ஸு. பத்து கிலோ பன்னெண்டு கிலோ வரும் தக்காளி.
குமராபாளையத்தெல்லாம் இப்ப நோம்பி அடிக்குது.
ஆ மாசி நம்பிக்கைங்க நோம்பி.
ஆமா. நான் இங்க வேலைக்கு போறேன்ல, ஆக்சுவலா இன்னையோட முடிய வேண்டியது, இன்னைக்கு கடைசி நாள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நோம்பிங்கிறதுனால ட்ரைனிங் வரவங்க எல்லாம் சார் ஒரு நாள் லீவ் விடுங்க சார், தீர்த்தம் எடுத்துட்டு போகணும் தீர்த்தம் எடுத்துட்டு போகணும்னு எல்லாரும் கேட்டதுனால அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட்டு இன்னைக்கு பதிலா நாளைக்கு வச்சுட்டாங்க.
பாரு. ஆ ஓ சனிக்கிழமை வச்சுட்டாங்களா? சரி சரி பரவாயில்ல.
நாளையோட வேலை முடியுது. ம்.
நம்ம ஊர்ல தான் நோம்பி அங்கே மாசி நோம்பி.
ஆமா.
யாரும் கம்ம போட்டாங்கன்னு தெரியல. இது கம்ம பூ சாட்டிட்டாங்கன்னு தெரியல.
தெரியலையே, தெரியல, போய் பார்க்கவே இல்லை.
அதான் இன்னைக்கு சாயங்காலம் போயிட்டு வரேன். கோயில் போ போய் அப்படியே மஞ்சள் தூள் பாருங்க ஒரு ஸ்பூனு.
ம்.
குழந்தை ஜாலியாக இருந்தோம்ல.
ஆமா, டெய்லி சாப்பாடு.
டெய்லி நைட்டு டெய்லி நைட் நம்ம வீட்டில் சாப்பாடே செய்ய மாட்டோம், போய் போய் வாங்கி சாப்பிட்டுக்குவோம்.
ம்.
அது ஒரு தனி ஜாலி நல்லா இருந்தது. உப்பு பாருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறது.
அங்க இருந்தா இங்க நினப்பு வருது, அங்க இருந்தா இங்க நினப்பு வருது, இங்க இருந்தா அங்க நினப்பு வருது. மனசுக்கு ஒரு நினப்பு ஒரு நிலையா இருந்தா பரவாயில்ல. மனசு என்ன குரங்க போல குரங்கு மனசு அளவாய் மாமா, அந்த மாதிரி அளவாயுது.
குரங்கு மனசு.
இருந்தாலும் எனக்கு இங்கதான் சௌரியம், எல்லா சௌரியம். நேற்று எங்க அக்காவோட மத்தியானம் போனேன்.
ம்.
மத்தியானம் எத்தனை மணிக்கு? மூணு மணிக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூன்றரை மணிக்கு மேல நான் கிளம்புனேன். நைட்டு வீட்டுக்கு எட்டரை மணிக்கு வரேன். எட்டு மணி நாடகம் முடியிற சமயத்துக்கு வரேன். சங்க ஏன் தேடி வீட்டுக்கு போகலையான்னு ஆரம்பிச்சான். ஏன் நான் கிளம்புற கிளம்புறேன்டா அப்படின்னு ஒடியாரேன் நான். நல்லா இருந்து ஜாலியாக பேசிக்கிட்டே உக்காந்துருந்தோம். அதான் அங்கேயா இருந்தா ஏதாவது தனியாக அப்படியே ஒரு மாதிரியா இருக்கலாம், ஏதோ இருக்க முடியல. அதான் இங்கே எனக்கு சௌகரியம் சந்தோஷம்தான். தக்காளி பாருங்க சூப்பராக வணங்கிடுச்சு. இப்போ நாங்கள் அரைச்சிட்டு காய் போட்டுக்கலாம். காய் ஃபஸ்ட்டு அங்கே கழுவிட்டோம், அதெல்லாம் அப்படியே அரைச்சிக்குவோம், அப்படியே போட்டுக்கலாம். நல்லா கலக்கிவிட்டு மறுபடியும் போட்டு கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சா காய் வெந்துடும். பாருங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ.
ஒரு ஸ்பூன் போதுமா?
ஆ இது காரம் உரைக்குங்க. காய் கம்மியாக தான் இருக்குது, போதும் போதும் காரம்.
ஓகே ஓகே.
இப்போ வெயில் கொஞ்சம் காரம் கம்மியாக சுற்றிக்கலாம், நிறைய வேண்டாம். இது காரம் கணக்கான காரம் தான். வெறும் மிளகாத்தூள் போடும்போது காரம் துள்ளுன்னு வரைக்கும். நல்லா கலரி விட்டுங்க. பாருங்க, நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே நம்ம மூடி வச்சுன்னா வெந்துக்கும். இது கூட வேணும்னா உங்களுக்கு நடக்கலை வேணாலும் நுணுக்கி போட்டுக்கலாம். இல்லை தேங்காய் கொஞ்சம் கசகசா வச்சு அரைச்சி ஊற்றி வச்சாலும் ஓகே, நல்லா பேட்டின மாதிரி இருக்கும். இல்லை சும்மா நம்ம இப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே கதை கதைன்னு வேவிச்சு போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம், அதுவும் நல்லா இருக்கு. தேங்காய் திருவி போட்டுக்கலாம்.
நீ என்ன பண்ண போற?
நான் வந்து என்ன பண்ண இப்படியே வைக்கலாமான்னு எனக்கு ஐடியா இருக்குது.
இதுவே நிறைய கை தான் இருக்குது, போதும்.
ஆ நிறைய இருக்குங்கண்ணே, போதுங்கண்ணே. இப்படியே வதக்கிவிட்டு ரசம் வச்சுக்கிறேங்கண்ணே.
ஓகே.
ஏன்னா இதில் தேங்காய் இருக்குதுன்னா குழம்பு நிறையாகும். ஏன் நைட்டுக்கு இட்லி தோசை சரி வராது, சாப்பாடுக்கு நல்லா இருக்கும். அதனால அப்படியே வதக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு வச்சுக்கிறேன். அதில் காய் முழுகிற அளவுக்கு, ஏன்னா காய் வேணும்ல, அதுக்கோசரம் போதும். இதை அப்படியே மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். இவ்வளோதான் சிம்பிளான வேலை. வேகட்டும். நான் அடுத்து வந்து ரசத்துக்கு புளி ஊற வச்சுக்கிறேன். ரசத்துக்கு பு தக்காளி விட்டு கரைச்சிக்கிறேன்.
பாருங்க, எங்க அப்பா நாமக்கல் போகும்போதெல்லாம் இந்த இலந்த வடை வாங்கிட்டு வரோம். இலந்த வடையும் அது நேந்திரவடை சிப்ஸும் அரை அரை கிலோ, மூணு பாக்கெட் அரை கிலோ ஒன்றரை கிலோ வாங்கிட்டு வரோம். இது வந்து கணக்கா ஒரே ஒரு ஒரே ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வரோம்.
ஆமாம்,
நாங்க என்ன சொல்றோம்னா சிப்ஸே வேண்டாம், இதே ஒரு நாலஞ்சு பாக்கெட் வாங்கிட்டு வரோம்னா எங்க அப்பா வந்து வாங்கிட்டே வருவாரு.
வாங்குறதில்ல.
அதான்
அப்படியே இந்த கணக்கா ஒன்று ரெண்டு தான் ரெண்டு தான் வேணுங்க. அப்படி ரெண்டுக்கு மேலே வாங்குறதில்ல.
அல்ல, அந்த சிப்ஸ் அந்த சிப்ஸ் வாங்க வாங்காம இது வாங்கிட்டு வந்தா இதாச்சும் ஜாலியா சாப்பிடலாம்.
இது வச்சு வச்சு எப்பெல்லாம் திங்கலாம்.
நேந்திரா சிப்ஸ், அதான் நேந்திரா சிப்ஸ் ஆசைக்கு ஒண்ணு சாப்பிட்டா அதுக்கு மேல சாப்பிடவே முடிய மாட்டேங்குது.
அது வந்து அவ்வளோ காசு சொல்லுவாங்க. இது ஒரு நாலு வாங்கினா நூறுரூவா தான் ஆச்சு. வாங்கிட்டு வந்து போட்டு வச்சா கிடக்கும், வாங்கிட்டு வரதில்ல. ரெண்டே ரெண்டு தான் கணக்கா.
சூப்பரா இருக்கும் இது, நல்லா காரமா செம்மையா இருக்கும்.
பெருங்காயம் போட்டு நல்லா இருக்குது.
நாமளே இது ஒரு நாள் செய்யலாமா வீட்டுல?
இது
காய் இது இருக்கும்ல, பழம்லாம் வருது இல்லை, சீசன் வந்துருச்சுல.
பழம் வருதுகண்ணே. இது வந்து மிஷின் சின்னதாக நரைக்கணும்.
ஆ
பொட்டனை பாரு நைஸா இருக்குது.
நாம இதுல அம்மியிலேயே நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். செய்வோமா? அடுத்த டைம் வாங்கிட்டு வா, வீட்டில் செய்யலாம்.
சரி, பழ சீசன் வரட்டும்.
வாங்க நகை எடுக்க போலாம். நகை எடுக்க
இதுல இருக்குமா? இதுல காட்டுமா?
ஏதோன்னு இல்ல, ஏதோ பட்டு செயின் மாதிரி என்ன எடுங்கம்மா.
அதையும்
அதான் அதுல இருக்குது. இதெல்லாம் பொம்பளைக்கு போடுறது. இதெல்லாம் பொடி.
பட்டா
இங்க பாருங்க செயின். இதெல்லாம் எவ்வளோங்கம்மா?
அது எதுக்குன்னு முன்ன பின்ன பேசிக்கலாம். என்னக்குன்னு நம்ம கிட்ட வந்து ரேட்டு ரேட்டு.
இங்க பாருங்க. வேற இது ஓகேவா? இது ரெண்டும் ஒரே டிசைனு.
ம்
பார்க்கலாம். அம்மா என்ன சொல்லுது?
ஆ ஆ
அம்மா எவ்வளோம்மா அந்த ரேட்டு?
எது எதைத்தான் நான் கேட்டேன்.
இது நல்லா
கேரளா மாடல் வேணுமா? இதா இது
கண்ணி இந்த மாதிரி வேணுமா, கேரளா மாடல் வேணுமா?
ரேட் அதிகமாக
என்ன சாமி, இந்த சிம்பிளாக இது வேணுமா இல்லை இதில் பார்க்குறியா? இது எனக்கு இதுலும் பிடிச்சிருக்குது, உனக்கு இதெல்லாம் இருக்குதுங்கிறியா?
இந்த மாதிரி தான் இருக்கு.
இந்த மாதிரி வச்சிருக்கிற?
அம்மா நான் உன்னை எப்பயும் போட்டுட்டு இருப்பேன்மா, அது இந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், அது இந்த மாடலா? சரி, இதில் எதுவும் வேண்டாமா? இது மாதிரி உனக்கு என்ன மாடல் பிடிச்சிருக்குதுன்னு?
இந்த செயின் எப்படி இருக்குன்னு மறக்காம சொல்லுங்க. நல்லா இருக்குமா? அது
சூப்பராக இருக்குது. அதுதான் சூப்பராக இருக்குது எனக்கு.
பெருசாக இருக்குது எனக்கு என்னமா
ஓ பெருசாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ரொம்ப பெருசா இருக்கா?
மடக்கி மடங்கி
எங்க?
இந்த செயின் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தங்க செயின்லாம் வாங்கவே தேவையில்ல, இதுவே போதும். நான் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் இயரா போட்டுட்டு இருக்கிற செயின் எல்லாமே இந்த மாதிரி கவரிங் தான். எல்லாரும் எத்தனை பவுன் எத்தனை பவுன்னு கேக்குறாங்க.
அம்மா இதுலேயும் இன்னொன்று ரெடி ஆயிடுச்சு. படுமா முடிச்சுக்கலாம். நான் சும்மா இப்படியே வணக்கிச்சு, தேங்காய்லாம் போடல, இப்படியே எனக்கு ஓகே. இது ரெடி ஆயிடுச்சு. இது அடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து ரசத்துக்கு வந்து புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். தக்காளி ரெண்டு பழம் போட்டு கொஞ்சம் புளி போட்டு இதை தாளிச்சு விட்டுனா ready.
A few moments later.
பாருங்க, நம்ம வீட்டில் சொரக்காய் சொரக்காய் ரெடி, ரசம் இவ்வளோதான். சாப்பிட போகிற நீங்களும் வாங்கினா பல சேர்ந்து சாப்பிட்லாம். சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கறியும் ஒரு சர்வீஸ் பண்ணுங்க. Tata bye, see you.
Bye, see you. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.